ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ரொம்ப சுலபமாக ஒரு சமோசா செஞ்சு கொடுத்துர்லாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சமோசா ஷீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறமா ஸ்டஃபிங் பண்ணி வறுத்து எடுத்து அது போல் இல்லாமல் ரொம்ப சுலபமாக உங்களுக்கு ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்கேன். அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆறின பிறகும் சமோசா நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுக்கு உண்டான டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நல்லா பர்ஃபெக்டாக சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இதில் ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கினது போல் எடுத்துக்கணும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் நல்லா வெந்து முருகனது போல் இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கணும். வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதையும் வெங்காயத்தோடவே சேர்த்து நல்லா கலந்துட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம் வரும்போதே தக்காளி சேர்த்திட்டோம் அப்படின்னா தக்காளியும் வெங்காயத்தோட சேர்த்தி வதங்கி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். தக்காளி வெங்காயம் ரெண்டும் சேர்ந்த போலவே நல்லா வெந்து வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இந்த மசாலா எல்லாமே வெங்காய தக்காளியோட சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கலாம். மசாலா டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டுதலோ குறைச்சலோ செஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் இதில் நீங்கள் கறி மசாலா ஆட் பண்ணுறதுனாலுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா கலந்துட்டுட்டு நான் ஒரு 3 நார்மல் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். நான் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதையுமே வெங்காய தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகணும். இந்த டைமில் டேஸ்ட் பார்த்துக்குங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் தான் உப்பு சேர்த்திருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு சேர்த்திக்கிங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி எலுமிச்சை ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். நீங்கள் மசாலாவிலே ஆம்ச்சூர் பவுடர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எலுமிச்சை ஜூஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டஃபிங்கை ஆற வச்சுருவோம். இன்னொரு மிக்சிங் பவுலில் நான் 1/4 கிலோ மைதா எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் ஓமம் நல்லா கையில் கசக்கிட்டு போட்டுட்டு கையாலேயே இது எல்லாமே நல்லா கலக்கிற அளவுக்கு கலந்துட்டுறணும். அப்போ தான் உப்பு அங்கங்கே திட்டு திட்டாக இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கலந்துட்ட உடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மாவோட சேர்த்து நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா கசக்கி கசக்கி கலந்துடணும். சமோசா செய்யறதுக்கு இது ரொம்ப முக்கியமான டிப்பு. எண்ணெயோட அளவு அப்படின்னு கிடையாது, மைதாவோட கன்சிஸ்டன்சி பொறுத்து தான் எண்ணெய் வேறுபடும். நான் செய்யறது போலவே மாவில் எண்ணெயை நல்லா கசக்கி கசக்கி விட்டு நல்லா கலந்துட்டுட்டு கொழுக்கட்டை போல் மாவு இது பிடிக்க வரணும். அதுக்கப்புறமா உதுத்தி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் இப்படி இருந்தால் மட்டும்தான் ஆறுனதுக்கு அப்புறமும் சமோசா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவை நல்லா சப்பாத்தி பதம் போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மைதாவில் ஏற்கனவே எண்ணெய் போட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து மாவை இன்னமும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் சமோசாவை ரோல் பண்ணும்போது நல்லா மெல்லிசான ஷீட்டாட்டம் கிடைக்கும். அதே சமயத்தில் நல்லா மொறுமொறுப்பாகவும் வறுத்து எடுக்க முடியும். நல்லா மாவு நல்லா முருகினது போல் வரும். நான் அதனால் ஒர்க் ஏரியாவில் நல்லா இது போல் தட்டி எடுத்து மைதாவை நல்லா சாஃப்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உருண்டைகளை பிடிச்சி பிடிச்சி பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். இது நான் நார்மலாக சப்பாத்தி சைஸுக்கு தான் எடுத்திருக்கேன். வேறு பெரிய சைஸோ இல்லை அதை விட குட்டியாகவும் நான் எடுத்துக்கல. உருட்டி வச்ச இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே இன்னொரு பிளேட்டில் மாற்றிட்டு சின்ன கிண்ணத்தில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் போல் கலந்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் ஷீட்டில் ஒட்டிட்டோம் அப்படின்னா ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுருங்க. ஒர்க் ஏரியாவில் கொஞ்சமாக மைதா டஸ்ட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி வச்சுருந்ததை நல்லா இது போல் டஸ்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரோலரில் ஒட்டாமல் இருக்கும். நல்லா சப்பாத்தி போல் தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துக்கணும். ஒரு ஷீட் செய்கிறதுக்கு ஒரு 2 சப்பாத்தி ரோல் போல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தொன்னமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் நல்லா இந்த போல் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த சப்பாத்தியை 4ஆக கட் பண்ண போகிறோம். இதை தான் ஷீட்டு போல் யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து இப்படி 4ஆக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையுமே இனி 2ஆக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா டிவைட் ஆகிக்கும் ஈக்குவலாக. அதுக்கப்புறமா ஆறின ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சிடலாம்.
ஸ்டஃபிங் வச்ச உடனே ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டை ஓரங்கள் எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் இன்னொரு சப்பாத்தியை மேலே வச்சும்போது நல்லா நீட்டாக ஒட்டிக்கும், ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருந்தால் தான் எண்ணெய் கிளியராக இருக்கும். எண்ணெய் எல்லாமே ஸ்டஃபிங்குள்ளே போயிட்டு சமோசா வந்து சொதப்புனது போல் ஆகாது. ஓரங்கள் எல்லாமே நல்லா இது போல் ஷேப் பண்ணிவிட்டு திரும்பி மேலே இருக்கிற சப்பாத்தியை கத்தி வச்சு நல்லா ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒவ்வொரு சமோசாவாக தனியாக எடுக்கணும். அதுக்கு இது போல் எங்கேயாவது நம்ம ஒழுங்காக ஒட்டாமல் இருந்தோம் அப்படின்னா அதை நல்லாவே இது போல் ஒட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தனியாக எடுத்துக்கோங்க. சமோசாவை பொறுத்த வரைக்கும் ஓரங்கள் நல்லா சீல் ஆகிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ தான் ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராகவும் ரொம்ப ஈஸியாகவும் ஒரு சமோசா ரெடி பண்ணிட்டோம். இது போல் மீதி உள்ள சமோசாவுமே எடுத்துட்டு மீதி உள்ள மாவுமே நல்லா தேய்ச்சி எல்லா சமோசாவுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சமோசாவை இது போல் தனித்தனியாக பிளேட்டில் அடுக்கி வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே கடாய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சமோசாவை வறுத்து எடுத்துக்கலாம். என்னோட கடாய் 2 சமோசா தான் பிடிக்கும். ஒரு பக்கம் நல்லா முருகினதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடுவோம். அப்போ தான் கரண்டிலெல்லாம் ஒட்டாமல் இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுப்பட்டு வர அளவுக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருந்தால் தான் எண்ணெய் இது போல் நல்லா கிளியராக இருக்கும், பர்ஃபெக்டான சமோசாவும் கிடைக்கும். சமோசாவை எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். இது போல் மீதி உள்ள சமோசாவுமே நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டான சமோசா ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் சமோசா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் சமோசா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.